சும்மாவே தாலி கட்டணுன்னா ஆம்பளைங்க இது பண்ணுவாங்க, அலக்கடிப்பாங்க. இப்போ தாலியே வேணாமா, எவனுக்கு எவன் பொண்டாட்டினே தெரியாது. சூப்பர், வாழ்க ஆண்கள். வெற்றிகரமாக ஆணே தாலியை கட் பண்ணுறான். இனிமேல் தாலி இல்லாமல் லோ லோன்னு லொங்கடிச்சிக்கிட்டு திரிங்க. என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைங்க, என் பையனுக்கு கல்யாணம் ஆகலைங்கன்றீங்க. இப்போ கல்யாணம் இல்லாமல் எவ கூட எவ வேணாலும் வாழலாங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டீங்களா என்ன? என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? தமிழ்நாட்டையே அழிச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இது இன்றைக்கி நேற்று வந்தது இல்லைங்க. தாலி அடிமைத்தனம்னா அந்த ஆம்பளை இல்லைன்னா நீங்கள் வாழ்ந்துருவீங்களா? என்ன கேவலமான அந்த ஆள் தான் அறிவு இல்லாமல் சொல்கிறேன்னா உங்களுக்கும் அறிவு இல்லாமல் போயிடுச்சா?
ஷோ நாராயணா.
ஆண்கள் அன்றைக்கெல்லாம் உங்களை அடிமைப்படுத்தினப்பெல்லாம் நோவலை. இன்றைக்கி விடுதலை கொடுத்து பெண் உரிமைகளை கொடுத்ததுக்கு பெண் உரிமையை நல்லா பயன்படுத்துறீங்க அத்தா. இந்த ஆண்கள் பெண் உரிமை கொடுக்கல, வீட்டில் இருக்கிற ஆம்பளை பெண் உரிமை கொடுக்கலன்னா இதெல்லாம் நீங்கள் செய்வீங்களா? வெளியே வந்து நிற்க முடியுமா உங்களால்? கொடுமை.
பெண்கள் அணியும் தாலி ஒரு அடிமை சின்னம் என்ற முழக்கத்துடன் 21 பெண்கள் தங்களது தாலியை அகற்றி இனி தாலி தங்களுக்கு தேவையில்லை என்று பொதுமக்கள் முன்னிலையில் வாக்குமூலம் தந்தனர். திராவிடர்.
ஏற்கனவே பெண்களுக்கு பெண் உரிமை கொடுத்து அனாதையாக்கி வச்சுருக்கீங்க, இப்போ தாலியும் பறிச்சிட்டிங்களா? ஏங்க ஆண்கள்னால் சிங்கம் சிங்கம்ன்றீங்களே, இது என்னங்க அசிங்கம்? ஆண்களே கட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் அடையாளத்தை நீங்களே அடிச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இது என்ன நியாயம்?